கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் 2வது அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆனாலும் செருபாபேலே, நீ திடன் கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யோத்சாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனே, நீ திடன் கொள். தேசத்தின் எல்லா ஜனங்களே, நீங்கள் திடன் கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்மளை வாசிக்கும் பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள், நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். இதுல 3 இடத்துல திடன்கொள், திடன்கொள், பிறகு ப்ளூரல்ல திடன் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றார். இது ஆண்டவருடைய வார்த்தை. எதுக்காக திடன் கொள்ளணும்? வேலையை நடத்துங்கள். இன்னைக்கு ஆண்டவர் பல்வேறு வகையான காரியங்களை செய்வதற்கு நம்மை பயன்படுத்தலாம். அந்த காரியங்களை செய்ய முடிக்காதபடி நமக்கு தயக்கங்கள் ஏற்படலாம். இது எப்படி முடிக்க போறோம் தெரியலையே, இது எப்படி நடக்க போகிறது தெரியலையே, அப்படி இப்படி அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே வரலாம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? திடன் கொள் ஐயா, திடன் கொள்ளுங்கள் ஐயா, தைரியமா நடப்புங்க, நான் உங்க கூட இருக்கிறேன். இது ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கக்கூடிய சப்போர்ட்டான வார்த்தை. இவ்வளோ பெரிய காரியத்தை அவன் செய்யறதுக்கு அவனுக்கு யாரோ பின்பலமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னுடைய பின்பலம் அல்லது நம்முடைய பின்பலன் ஆண்டவர். அவர் கூட இருக்கிறார். அவர் கூட இருக்கிறதுனால என்னால எதையும் எப்படியும் செய்ய முடியும். ஆண்டவர் நம்ம திடப்படுத்துகிறார். இதுல சொல்றாரு பாருங்க, வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். காரணம், நான் உங்க கூட இருக்கிறேன். இன்னைக்கு ஆண்டவர் கூட இருந்தா எந்த காரியத்தையும் நம்மால எப்படியும் செய்ய முடியும். மேன்மையாக செய்ய முடியும், மகிமையாக செய்ய முடியும், ஆச்சரியமாக செய்ய முடியும், அற்புதமாக செய்ய முடியும். இப்படியெல்லாம் செயல்படுத்தக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு சொன்ன வார்த்தைகள் எங்களை தூக்கி விடுவதைப் போல இருக்கிறது. நாங்கள் உம்முடைய பலத்திலே காரியங்களை செய்வதற்குரிய பலனை பெற்றுக்கொள்ள தொடர்ந்து எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.